வணக்கம். கணவன் மனைவி ஒற்றுமையாக வாழ படிக்க வேண்டிய பதிகம். கணவன் மனைவிக்குள் ஏற்படக்கூடிய சண்டைகள் எதுவும் இன்றி இருவரும் ஒற்றுமையாக சந்தோஷமாக வாழக்கூடிய நலனை தரக்கூடியது அபிராமி அந்தாதியின் 90வது பாடல். கணவன் மனைவி இருவரும் ஒருவரை ஒருவர் நன்றாக புரிந்து கொண்டு வாழ்வதற்கும் அன்பாக பாசமாக அந்யோன்யமாக வாழவும் இந்த பாடலை தினமும் 5 முறை 48 நாட்களுக்கு பாராயணம் செய்ய வேண்டும். 48 நாட்களில் குறைகள் படிப்படியாக குறைந்து வருவதை பார்க்கலாம். ஒரு கணவனுக்கு ஏற்படக்கூடிய எந்த விதமான பிரச்சனையாக இருந்தாலும் அந்த பிரச்சனையை சுமூகமாக மறைமுகமாக சரி செய்வதே ஒரு மனைவியின் கடமையாகும். வார்த்தைகளினாலும் செய்கைகளினாலும் வாழ்க்கை துணையின் மனதை புண்படுத்தாமல் பிரச்சனைகளை அமைதியாக சரி செய்ய வேண்டும். அபிராமி பட்டர் அபிராமியை தேவர்கள் அமிர்தத்தை பெறுவதற்கு காரணமாக இருந்தவள் நீ என்று பதிவு செய்கிறார். பாற்கடலை கடைந்த போது விஷம் வருகிறது. சிவபெருமான் அந்த விஷத்தை கண்டத்திலே நிறுத்த துணை செய்தவளே அம்பிகைதான். சிவபெருமான் நீலகண்டர் என்ற பெயரை பெறுகிறார். சிவபெருமானும் அம்பிகையும் தேவர்களுக்கு அமிர்தம் பெற அனுகிரகம் செய்தார்கள். தேவர்களுக்கு விமோசனத்தை அளிக்கக்கூடிய அமிர்தத்தை பரிசாக அளித்தவள் மென்மையான தேகத்தை படைத்த அம்பிகை தேவிதான். அம்பிகையின் கருணையை நாம் பெற்றுவிட்டால் போதும், அம்பிகை நம் வாழ்வில் துணை வருவாள். அம்பிகையே தாயாக நம்மிடம் இருக்கும்போது நமக்கு வேறு எதுவும் தேவைப்படாது. அனைத்தும் அம்பிகையின் கருணையினால் நம்மை வந்து அடையும். நம் பேச்சிலும் மூச்சிலும் உயிரிலும் நிறைந்து நம்மை வழிநடத்துபவள் அபிராமி அம்பாள். அபிராமி அந்தாதியின் பாடல்களை கேட்டாலே பெரிய பலன்களை பெறுவோம். ஒரு கணவனின் வெற்றிக்கு பின்னால் மனைவி என்பவள் நிச்சயமாக இருக்கணும். கணவன் மனைவிக்குள் ஏற்படக்கூடிய மனஸ்தாபங்கள், தகராறுகள், சண்டை என அனைத்தும் நீங்கி மனம் ஒன்றுபட்டு ஒற்றுமையாக அன்பாக பாச நேசத்துடன் வாழ இந்த அபிராமி அந்தாதியின் 90வது பாடலை தினமும் 5 முறை 48 நாட்களுக்கு பயபக்தியுடன் படிக்க குறைகள் படிப்படியாக குறைவதை பார்க்கலாம். வருந்தா வகை என் மனத்தாமரையில் வந்து புகுந்து இருந்தால் பழைய இருப்பிடமாக இனி எனக்கு பொருந்தாதது ஒரு பொருள் இல்லை. விண்மேவும் புலவருக்கும் விருந்தாக வேலை மருந்தானதை நல்கும் மெல்லியலே.
வருந்தா வகை என் மனத்தாமரையில் வந்து புகுந்திருந்தால் பழைய இருப்பிடமாக இனி எனக்கு பொருந்தாதது ஒரு பொருள் இல்லை விண்மேவும் புலவருக்கும் விருந்தாக வேலை மருந்தானதை நல்கும் மெல்லியலே. வருந்தா வகை என் மனத்தாமரையில் வந்து புகுந்திருந்தால் பழைய இருப்பிடமாக இனி எனக்கு பொருந்தாதது ஒரு பொருள் இல்லை விண்மேவும் புலவருக்கும் விருந்தாக வேலை மருந்தானதை நல்கும் மெல்லியலே. வருந்தா வகை என் மனத்தாமரையில் வந்து புகுந்திருந்தால் பழைய இருப்பிடமாக இனி எனக்கு பொருந்தாதது ஒரு பொருள் இல்லை விண்மேவும் புலவருக்கும் விருந்தாக வேலை மருந்தானதை நல்கும் மெல்லியலே. வருந்தா வகை என் மனத்தாமரையினில் வந்து புகுந்திருந்தால் பழைய இருப்பிடமாக இனி எனக்கு பொருந்தாதது ஒரு பொருள் இல்லை விண்மேவும் புலவருக்கும் விருந்தாக வேலை மருந்தானதை நல்கும் மெல்லியலே. நன்றி, வணக்கம். சப்ஸ்கிரைப் பண்ணுங்க, லைக் பண்ணுங்க, ஷேர் பண்ணுங்க.